ராஜியும் கதிரும் கூடிய சீக்கிரமே ஒன்று சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. பாண்டியன் தன் கூட பேசாததால கதிர் ரொம்பவே குற்ற உணர்ச்சியோட இருக்காரு. நம்ம ராஜியை கல்யாணம் பண்ணதால தான் இப்படி இருக்காருன்னு கதிர் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. கோமதியோட தம்பி சாப்பிடறதுக்காக அவங்க அண்ணன் வீட்டுக்கு போறாரு. போன இடத்துல ராஜியும் கதிரும் முன்னாடி இருந்தே பழகிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் குமார் கூட தெரிஞ்சிருக்கு. ஏன் உனக்கு எதுவும் தெரியாதான்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் மிரட்டுறாங்க. அதோட விடாம பாண்டி நீங்க என்ன நடக்குதுன்னு பார்க்க சொல்லி தான் உன்னை அனுப்பிச்சு வச்சானா, அதனாலதான் நீங்க வந்திருக்கியான்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இதனால பயந்து போய் ஆளை விட்டா போதும்னு கோமதியோட தம்பி வந்து பாண்டியன் வீட்டுக்கே ஓடி வந்துடுறாரு. பாண்டியன் வீட்டுல கோமதியும் மீனாவும் ராஜியும் கதிரையும் ஒரே ரூம்ல தூங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு ராஜி கதிர் ரெண்டு பேருமே மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இப்படி நடக்கிறதெல்லாம் பார்த்தா கூட பாண்டியனுக்கு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒற்றுமையே இல்லையே, எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருப்பாங்கன்னு சந்தேகம் வந்துரும். ஆனா அதை பத்திலாம் யோசிக்கிறதுக்கு பாண்டியனுக்கு இப்ப டைம் இல்ல. ஏன்னா இப்ப பாண்டியனோட ஒட்டுமொத்த கவலையும் சரவணன் மட்டும்தான். ரெண்டு தம்பிகளும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, நான் எப்படி என்ன சரவணன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கவலையோட இருக்கிறாரு. இவங்க பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில ராஜியும் கதிரும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா அது ராஜி கதிரோட ஒற்றுமையில தான் இருக்கு. கூடிய சீக்கிரமே ராஜியும் கதிரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வந்தா பார்க்கவே சூப்பர் ஜோடியா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.